ஆரம்பிக்கலாமா? ஒரு பத்து வயசு பையன் என்னங்க ஆசைப்படுவான்? கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வரணும், ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் வரணும், ஸ்டேட் காம்படிஷன்ல ஜெயிக்கணும், பெரிய டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுவான். ஆனா அதே பையன் ஸ்பேஸுக்கு மனுஷனை அனுப்பணும்னு ஆசைப்பட்டா அவனை இந்த உலகம் என்னன்னு சொல்லும்? பைத்தியக்காரன்னு சொல்லும். அதைத்தான் இந்த பையனையும் சொன்னாங்க. பத்து வயசுல சொன்னா பரவாயில்ல, அவன் பெருசாயி கல்யாணம் ஆன பிறகும் அவன் மனைவியும் இதையே சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனா இந்த எந்த விஷயமும் அவனை தளர விடல. கண்டினியூஸா ட்ரை பண்ணி ரெண்டாயிரத்தி முப்பதுல மனுஷனை மார்ஸுக்கு அனுப்ப ஃபுல்லா ரெடியா இருக்கான். மக்கள் சொன்ன அந்த பைத்தியக்கார பையன்தான் இன்னைக்கு உலகத்திலேயே முதல் பணக்காரன் எலான்_மஸ்க். இந்த இருபத்தஞ்சு லட்சம் கோடிக்கு சொந்தக்காரரான எலான்_மஸ்க் என்னென்ன பிசினஸ் பண்ணாரு, இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் எப்படி இந்த உலகத்தை மாத்த போறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல கிளியரா பார்ப்போம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல சவுத் ஆப்பிரிக்கால பிறந்த எலான் பத்து வயசுலயே ப்ரோக்ராமிங் கத்துக்கிட்டாரு. பன்னெண்டு வயசுல பிளாஸ்டர்னு ஒரு வீடியோ கேமை டெவலப் பண்ணி அது ஐநூறு டாலருக்கு, அதாவது இன்றைய மதிப்புப்படி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல bachelor's degree in physics and economics முடிச்ச எலான் அதுக்கப்புறமா பிஹெச்டி பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா காலேஜ் சேர்ந்த ரெண்டாவது நாளே வெளியேறி பிஸ்னஸ் வெஞ்சரை ஸ்டார்ட் பண்ண முடிவெடுத்தார். அவரோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் வெஞ்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல ஜிப் டூ. அவரும் அவர் தம்பியும் அவர் அப்பா கிட்ட இருந்து இருபத்தெட்டாயிரம் டாலர், அதாவது இன்றைய மதிப்புப்படி இருபத்தி நாலு லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு ஆன்லைன் சிட்டி கைட் சாஃப்ட்வேர் கம்பெனியை உருவாக்குனாங்க. அதாவது ஒரு digital version of Yellow Pages மாதிரி. இந்த கம்பெனியை காம்பேக்ட் அப்படிங்கிற கம்பெனிக்கு முன்னூத்தி ஏழு மில்லியன் டாலருக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடிக்கு வித்தார். இது இவருக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் கொடுத்துச்சு, அதாவது இன்றைய மதிப்புப்படி நூத்தி எண்பத்தெட்டு கோடி. இதுல வந்த காசை வச்சுதான் நூறு கோடியில அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எக்ஸ் டாட் காம்னு ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணாரு. அதுதான் லேட்டர்ல பேபாலா மாறுச்சு. நமக்கு தெரிஞ்ச மாதிரி பேபால் தான் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்க்கான முன்னோடியா இருந்த கம்பெனி. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஈபே பேபால ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருக்கு, அதாவது இன்றைய மதிப்புப்படி பன்னெண்டாயிரம் கோடிக்கு வாங்கினாங்க. அதுல இவருக்கு மட்டும் நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர், அதாவது ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஷேர் கிடைச்சது. இதுல வந்த காசை வச்சுதான் அவர் ட்ரீம் அச்சீவ் பண்றதுக்கான பயணத்தையே ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்ணூத்தம்பது கோடிக்கு SpaceX அப்படிங்கிற கம்பெனியை ஆரம்பிச்சாரு. இது ராக்கெட்ஸ் யூஸ் பண்ணி ஸ்பேஸுக்கு சேட்டலைட் லான்ச் பண்ற பிரைவேட் கம்பெனி. ரெண்டாயிரத்தி நாலுல Tesla அப்படிங்கிற எலக்ட்ரிக் கார் கம்பெனியில அறுநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஆறுல சோலார் சிட்டி அப்படிங்கிற கம்பெனியை எண்பத்தஞ்சு கோடி இன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட கசின்ஸோட கோஃபவுண்ட் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரை தொட்டதெல்லாம் தோல்விதான். முதல்ல SpaceX அனுப்பிச்ச ராக்கெட்ஸ் மூணுமே ஃபெயிலியர். ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு எல்லாமே டெக்னிக்கல் ஃபெயிலியர்னால ஸ்பேஸ் அடையாம வெடிச்சு செதறிச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு வரை Tesla ஃபண்ட் பற்றாக்குறையினால அவர் கை காசை போட்டு கம்பெனியை நடத்த வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. சோலார் சிட்டியும் அதிகமா டேக் ஆஃப் ஆகல.
ஆனா அவரோட நம்பிக்கையில சற்றும் தளராத மஸ்க் அவர் முயற்சியை யார் டிஸ்கரேஜ் பண்ணாலும் கண்டினியூ பண்ணிட்டே இருந்தார். அதோட விளைவு தான் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அவருக்கு கிடைக்கிற கிடைச்சிக்கிட்டு இருக்கிற வெற்றி. இதுவரை SpaceX நானூத்தி இருபத்தொன்பது ராக்கெட்ஸ் லான்ச் பண்ணிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ண மூணை விட்டா நானூத்தி இருபத்தாறும் சக்சஸ்ஃபுல் லான்ச்சஸ் தான். ஃபால்கன், ஃபால்கன் நைன், டிராகன், ஸ்டார்ஷிப்னு பல விதமான ராக்கெட்ஸை லான்ச் பண்ணது மட்டும் இல்லாம ராக்கெட்ஸை ரீயூஸ் பண்ற டெக்னாலஜி மூலியமா ராக்கெட்ஸ் சேட்டலைட்ஸை லான்ச் பண்ண பிறகு திரும்பவும் தரையிறங்க வச்சு ரீயூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இது மூலியமா பல கோடி ப்ராஃபிட் எடுத்தாரு. மோஸ்ட்லி அவரோடவே கம்பெனியான Starlinkக்காக இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ற சேட்டலைட்ஸ் அனுப்புறதுக்காகவும், பிரைவேட் கம்பெனிஸ்க்கு சேட்டலைட்ஸ் அனுப்பவும், அப்புறம் நாசா மாதிரி கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ்க்கு கார்கோஸை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பவும், இப்படி பலதரப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ்க்கு யூஸ் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் Tesla இதுவரை லான்ச் பண்ண எல்லா மாடலும் சக்சஸ் தான். Model S, Model X, Model three, Semi, Cyber ட்ரக்னு எல்லாமே. இந்த ரெண்டு கம்பெனியோட ப்ராஃபிட் மட்டுமே இருபத்தஞ்சாயிரம் கோடியை கடந்து போய்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது மட்டும் இல்லாம அவரோட சேட்டலைட் இன்டர்நெட் கொடுக்கிற Starlink கம்பெனி நாலு மில்லியன் சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாவே ட்விட்டர்ல ஆக்டிவா இருந்த எலான்_மஸ்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி நாலு பில்லியன் டாலருக்கு ட்விட்டர் கம்பெனியே வாங்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, ஓப்பன் AI கம்பெனியோட கோ ஃபவுண்டராகவும் இவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சில காரணங்கள்னால அதுல இருந்து வெளியான எலான்_மஸ்க் எக்ஸ் AI அப்படிங்கிற ஒரு AI கம்பெனியும் நடத்துறாரு. இது மட்டும் இல்லாம அவரோட ரிசர்ச் கம்பெனிஸான த போரிங் கம்பெனி டனல் வழியா டிராஃபிக் இல்லாம டிராவல் பண்ண வைக்கிற ப்ராஜெக்ட், Neuralink ஆர்டிஃபிஷியல் பிரெயின் சிப்பை பிரெயின்ல இன்ஸ்டால் பண்ணி பிரெயினை டிஜிட்டல் சிஸ்டத்தோட இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிற ப்ராஜெக்ட், அப்புறம் Teslaவோட ரோபோட்டிக்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபியூச்சரோட எல்லா முக்கியமான துறையிலையும் சக்சஸை பார்த்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தஞ்சு லட்சம் கோடிக்கு சொந்தக்காரனா இருந்தாலும் கம்பெனி ஷேர்ஸ் எழுபது பர்சன்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் இவருக்குள்ள இருக்கிற ட்ரீமுக்கும் ஆசைக்கும் இன்னும் ஒரு எல்லையே இல்லை. ஃபியூச்சர்ல ரெண்டாயிரத்தி முப்பதுல இருந்து மனுஷனை மார்ஸுக்கு அனுப்பணும்னு ஆசை. மார்ஸ்ல ஒரு காலனி கட்டி அங்க மனுஷனை குடியேத்தணும்னு ஆசை. Neuralink மூலியமா மனுஷனோட பிரெயின் அட்வான்ஸ்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு டிவைஸும் இல்லாமையே நினைச்சாலே எல்லா ஆன்சரும் கிடைக்கிற அளவுக்கு மாத்தணும்னு ஆசை. Tesla ரோபோட்டிக்ஸ் மூலியமா மனுஷ வாழ்க்கையை மாத்தணும்னு ஆசை. Tesla robo taxi, robo van மூலியமா டிரைவர்லெஸ் கார், டிரைவர்லெஸ் வேனை நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வரணும்னு ஆசை. பிளானட் டு பிளானட் டிராவல் பண்ண ராக்கெட்ஸை யூஸ் பண்ணணும்னு ஆசை. எர்த் டு எர்த் டிராவல் பண்ற டைமை ரெடியூஸ் பண்ண அவரோட ராக்கெட் மூலியமா டிரான்ஸ்போர்ட்டேஷனை உருவாக்கணும்னு ஆசை.
த போரிங் கம்பெனி மூலியமா டிராஃபிக்கே இல்லாம மனுஷன் டிராவல் பண்ண வைக்கணும்னு ஆசை. எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் ஃபாஸ்ட் இன்டர்நெட் சர்வீஸை Starlink மூலியமா கொடுக்கணும்னு ஆசை. இதெல்லாம் நடக்குமா? நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை இவர் கொண்டு வருவாருங்கிறத காலம் கண்டிப்பா பதில் சொல்லும். ஆனா இப்பவும் இதெல்லாம் கேட்கும்போது நம்மள சில பேருக்கு இவர் பைத்தியக்காரரான்னு தோணும். இப்படித்தான் அவரோட பத்து வயசுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னவங்க அங்கேயே தான் இருக்காங்க. இவர் மட்டும் வளர்ந்துகிட்டே நினைச்சதை நடத்திக்கிட்டே இருக்காரு. இந்த வீடியோவை எலான் மஸ்கோட டெக்னாலஜிக்கல் Innovation ஐ பத்தி தெரியறதுக்காக மட்டும் போடல, இவர் கிட்ட இருந்து இந்த குவாலிட்டிஸை நீங்களும் கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காகவும் தான். யாரு என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிச்சதை பண்ணி உங்க ட்ரீம்ஸை அச்சீவ் பண்ண பயணிச்சுக்கிட்டே இருக்க வெற்றி ஒரு நாள் நிச்சயமா உங்க கையில வந்து சேரும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.